தென்னாடு மக்கள் கட்சி சார்பில் வீரமங்கை வேலுநாச்சியார் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டமானது tiruppur வெள்ளியங்காடு நாள் ரோடு பகுதியில் நடைபெற்றது. இதில் தென்னாடு மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு வேலுநாச்சியார் பெருமைகள் குறித்து பேசினர். மேலும் நிகழ்ச்சியின் முடிவாக 10 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தலா 10,000 உதவித்தொகை மற்றும் 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அரிசி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நெல்லையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறாக பேசிய செந்தில்ராஜனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கிறோம். tiruppur மாநகராட்சியில் சொத்து வரி, குப்பை வரி உயர்வுக்கு கண்டனத்தை தெரிவித்து வரி உயர்வை குறைக்க வேண்டும் எனவும் தங்கள் சமூகத்திற்கு ஒரு சட்டமன்ற தொகுதியை ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வீரமங்கை ராணி வேலுநாச்சியாருடைய 9ஆம் ஆண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக திருப்பூரில் நடைபெறுகின்றது. எங்களுடைய தேவர் சமுதாயத்தினுடைய கோரிக்கையான மதுரை பன்னாட்டு விமானத்திற்கு தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் எல்லோரும் மத்திய அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மத்தியிலே ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக நிறைவேற்றும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கையாகவும் நாங்கள் வைக்கின்றோம். அதே வேளையில் மூவாசைகளுக்கு முற்றும் திறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை, வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் இழிவாக பேசிய செந்தில்ராஜன் அவர்களை தமிழக காவல்துறை இதுவரை கைது செய்யவில்லை. உடனடியாக தமிழக அரசாங்கம் இதில் முனைப்புடன் செயல்பட்டு செந்தில்ராஜனை கைது செய்ய வேண்டும் என்று எங்களுடைய அனைத்து அமைப்புடைய சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம்.
அதைத் தொடர்ந்து tiruppur மாநகராட்சியில் பலதரப்பட்ட தொழிற்சாலைகள் அமைந்துள்ளன. சாமானிய மக்கள் வாழ்கின்ற இப்பகுதியில் தொழிற்சாலைகள் மற்றும் குடிநீர் போன்ற எண்ணற்ற அவைக்கு வரிகள் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனை இந்த விழாவின் மூலம் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம். tiruppur மாவட்டத்தினுடைய பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் உள்ள இந்த வரியை குறைப்பு செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து kongu மண்டலத்தில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தென்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் தற்போதைய காலகட்டத்திலே kongu மண்டலத்தில் வசித்து வருகின்றன. அதன் அடிப்படையிலே ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எங்கள் சமூகத்திற்கு ஒரு சட்டமன்ற தொகுதியினை ஒதுக்க வேண்டுகிறோம். நன்றி.